ஆர்.கே. நகர் இடைத்தேர்தலில் மக்கள் நலக்கூட்டு இயக்கம் போட்டியிடுவது குறித்த அறிவிப்பு ஓரிரு நாளில் வெளியாகும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ஜி.ராமகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சென்னை ஆர்.கே. நகர் தொகுதிக்கு அடுத்த மாதம் 12ஆம் தேதி இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆர்.கே. நகர் தொகுதியில் தங்களுக்கு ஆதரவு தெரிவிக்குமாறு மக்கள் நலக்கூட்டு இயக்கத்திற்கு திமுக வேண்டுகோள் விடுத்துள்ளது. இதையடுத்து ஆர்.கே. நகர் தொகுதி இடைத்தேர்தலில் என்ன நிலைப்பாடு மேற்கொள்வது என்பது குறித்து மக்கள் நல கூட்டு இயக்க தலைவர்கள் இன்று சென்னையில் ஆலோசனையில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ஜி.ராமகிருஷ்ணன், மக்கள் நல கூட்டு இயக்கத்தின் நிலைப்பாடு குறித்து ஓரிரு நாளில் அறிவிப்பு வெளியிடப்படும் என்றார். அப்போது ஓ பன்னீர்செல்வம் அணியினர் அழைப்பு விடுத்ததாக வெளிவந்த தகவலுக்கு முத்தரசன் மறுப்பு தெரிவித்தார்.
நடக்க இருக்கின்ற ஆர்.கே. நகர் தொகுதிக்கான இடைத்தேர்தலில் போட்டியிடுவது குறித்து விவாதித்தோம். ஓரிரு நாட்களில் மக்கள் நல கூட்டு இயக்கத்தின் முடிவை நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம்.